SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதானி குழுமத்துடனான ஒப்பந்தம், அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அனுர அரசில் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சலுகைகள். பரிதாபமாக உயிரிழந்த 22 வயது யுவதி வைத்தியசாலை மீது பெற்றோர் குற்றச்சாட்டு. போதையில் உறங்கிய போலீசார் பணியிடை நீக்கம். அதிரடி ஆட்டத்தில் இறங்கிய டெம், நூற்றுக்கணக்கில் புலம்பெயர்ந்தோர் கைது. சங்கக்காராவுக்கு சர்வதேச அளவில் கிடைத்துள்ள அங்கீகாரம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இந்தியாவில் அதானி குழுமத்துடனான மின்சார கொள்முதல் ஒப்பந்தம் தொடர்பில் மீளாய்வு செய்து வருவதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதானி குழுமத்துடனான மின்சார கொள்முதல் ஒப்பந்தத்தை இலங்கை ரத்து செய்துள்ளதாக எமிக்னோமி டைம்ஸ் செய்திகள் மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்களில் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் இது தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகம் ஒன்று வினவிய போது குறித்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த ஒப்பந்தம் தொடர்பில் தற்போது மீளாய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கைக்கும் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்துக்கும் இடையில் இதுவொரு வருட மின்சார கொள்முதல் ஒப்பந்தம் ஒன்று கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் கைச்சாத்திடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சமகால அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களுக்கான சலுகைகள் தொடர்பான விசேட சுற்று நிருபனம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலாளர் NS குமாரநாயக்கினால் சுற்றறிக்கையில் வாகனங்கள், எரிபொருள், தொலைபேசி மற்றும் ஏனைய சலுகைகள் தொடர்பில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதற்கமைய அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் தமது அரச கடமைகளுக்காக ஆகக்கூடியது இரு உத்தியோகபூர்வ வாகனங்களை மாத்திரமே பயன்படுத்த முடியும். அந்த வாகனங்களுக்காக மாதாந்தம் 900 மீட்டர் எரிபொருள் ஒதுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோன்று அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர்களுக்கான இரு அலுவலக தொலைபேசிகள், ஒரு வீடு, ஒரு கையடக்க தொலைபேசி மற்றும் ஒரு தொலைநகல் இயந்திரம் என்பவை மட்டுமே அரசாங்கத்தின் நிதியில் வழங்கப்படும். அதற்கமைய அலுவலக மற்றும் வீட்டு தொலைபேசிக்காக 20,000 ரூபாய் அதிகபட்ச கொடுப்பனவும், கையடக்க தொலைபேசிக்காக அதிகபட்சம் 10,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அமைச்சர்கள் தமது அலுவலக பணிகளுக்காக செயலாளர் உட்பட 15 உத்தியோகத்தர்களையும் பிரதி அமைச்சர்களும் அதே போன்று 12 உத்தியோகத்தர்களையும் நியமிக்க முடியும். இந்த வரையறை கடந்த 6ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த சுற்று நிரூபணத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தியலத்தலாவை வைத்தியசாலையில் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்ட தனது மகளின் மரணத்திற்கு வைத்தியசாலை ஊழியர்களின் அலட்சியமே காரணம் என்று பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். துல்கொல்ல பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய தேவினி சமத்கா என்ற யுவதியை இவ்வாறு இதன்போது உயிரிழந்துள்ளார். சம்பவ தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த யுவதி கடந்த 17ஆம் தேதி வலிப்பு நோய் காரணமாக பண்டாரவளை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தியரத்லாவ ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பின்னர் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படாமையினால் உடல்நிலை மோசமடைந்த நிலையில் பதுளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுவதில் தாமதம் ஏற்பட்டாலும் உடனடியாக பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்படாதிருந்ததால் தனது மகள் உயிரிழந்ததாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இலங்கை போலீசார் சிலர் உத்தியோகபூர்வ சீருடையுடன் போதையில் தூங்கிய சம்பவம் தொடர்பில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான காணொலி ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. போலீசார் சிலர் பணியின் போது அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டமை தொடர்பில் வெளியான காணொலி குறித்த காவல்துறை விசேட விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பாணந்துறை வடக்கு காவல் நிலைய உத்தியோகத்தர்கள் சிலரே இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பதில் காவல்துறை அதிபர் அதிக கவனம் செலுத்தியுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த உத்தியோகத்தர்கள் மது போதையிலா இருந்தார்கள் என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விசாரணைகளின் பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதன் ஒரு கட்டமாகவே குறித்த காணொலியில் தோன்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை அடையாளம் கண்டு கைது செய்யும் பணியில் அமெரிக்க அரசாங்கத்தில் ஈடுபட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தே புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறிக்கொண்டே இருந்தார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் தற்போது அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதும் அவர் சொன்னது போலவே அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் முதற்கட்டமாக 538 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களில் 100க்கும் மேற்பட்டோர் ராணுவ விமானங்கள் மூலம் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட்ஸ் தெரிவித்துள்ளதாவது, சட்டவிரோதமாக குடியேறிய 538 குற்றவாளிகளை ட்ரம்ப் நிர்வாகம் கைது செய்துள்ளது. அதேபோல சட்டவிரோதமாக குடியேறிய நூற்றுக்கணக்கானோரை ராணுவ விமானங்கள் மூலம் நாடு கடத்தியும் உள்ளார்கள். வரலாற்றில் மிகப்பெரிய நாடு கடத்தல் நடவடிக்கை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான வெள்ளை மாளிகையில் எக்ஸ் தளத்திலும் தகவல் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் நமது நாட்டின் எல்லைகளுக்கு பாதுகாக்க ட்ரம்ப் நிர்வாகம் செய்து வரும் பணியில் ஒரு சிறிய முன்னோட்டம் மட்டுமே என்று கூறி பதிவிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் குமார் சங்கக்கார MCC உலக கிரிக்கெட் ஆலோசனை குழுவில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய ICC தலைவர் ஜெய்ஷாவும் இந்த குழுவில் இடம் பிடித்துள்ளார். குறித்த குழுவில் முன்னாள் இந்திய தலைவர் சௌரவ் கங்குலி, தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் தொடக்க வீரர் கிரேம் சிமித் மற்றும் இங்கிலாந்து கிரிக்கெட் இயக்குனர் ஆண்ட்ரூ ஸ்டாக், இங்கிலாந்து மகளிர் அணி தலைவி ஸ்ரீதர் நைட் மற்றும் ஜியோ ஸ்டார் தலைமை நிர்வாக அதிகாரி சஞ்சய் குப்தா ஆகியோர் புதிய ஆலோசனை குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இதன்படி லோட்ஸ் மைதானத்தில் நடைபெறவுள்ள ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா இடையிலான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னதாக ஜூன் 7 மற்றும் ஜூன் 8 ஆகிய திகதிகளில் MCC உலக கிரிக்கெட் ஆலோசனை குழு கூடும் என்று சர்வதேச ஊடகங்களில் செய்தி வெளியிட்டுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அதானி குடும்பத்துடனான ஒப்பந்தம், அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அனுர அரசில் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சலுகைகள். பரிதாபமாக உயிரிழந்த 22 வயது ஜுவதி வைத்தியசாலை மீது பெற்றோர் குற்றச்சாட்டு. போதையில் உறங்கிய போலீசார் பணியிடை நீக்கம். அதிரடி ஆட்டத்தில் இறங்கிய டெம் நூற்றுக்கணக்கில் புலம்பெயர்ந்தோர் கைது. சங்கக்காராவுக்கு சர்வதேச அளவில் கிடைத்துள்ள அங்கீகாரம்.